ஒரு அழகான காலை பொழுது. பறவைகள் அங்கொன்றும் இங்கொன்றும் இரை தேடி சென்று கொண்டிருந்தது. பசுமை நாயக்கன்பட்டி உங்களை அன்புடன் வரவேற்கிறது என்று பெயர் தொடங்கிய பலகையை தாண்டி பச்சை புல்வெளி நடுவே ஒரு தார் சாலை. அதில் மிக மெதுவாக கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதில் இந்த உலகத்தில் இருக்கும் அனைவரையும் காட்டிலும் சந்தோஷமானவன் நான் மட்டும் தான் என்னும் நிலையில் தான் அப்பா அம்மாவுடன் தான் அப்பாவின் பெற்றோர்கள் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். நம் கதையின் நாயகன் அர்ஜுன் கார்த்திக் கிருஷ்ணா. அவன் தந்தை கிருஷ்ணன், தாய் ஜானகி. இருவரும் பல போராட்டங்கள் நடுவே காதல் திருமணம் செய்தவர்கள். இவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் இருவரின் பெற்றோர்களும் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின் கார்த்திக் பிறந்த பிறகுதான் கிருஷ்ணனின் தந்தையும் தாயும் இவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஏனெனில் கிருஷ்ணர் அந்த வீட்டிற்கு ஒரே மகன். அவர்கள் விவசாய குடும்பம். நிறைய தோட்டம் தொரவு அதிகமாக இருந்தது. அந்த காலத்திலேயே கிருஷ்ணன் மட்டும் தான் அந்த ஊரில் வெளியூருக்கு சென்று தன் உயர்கல்வியை முடித்தவர். அங்கு படிக்க சென்ற இடத்தில்தான் ஜானகியை விரும்பி திருமணம் செய்து கொண்டார். அதன் பின் வரும் விடுமுறை நாட்களில் கிருஷ்ணனும் ஜானகியும் கார்த்திக்குடன் ஊருக்கு வந்து விடுவார்கள். ஏனெனில் கிருஷ்ணனின் தொழில்கள் அனைத்தும் சென்னையில் இருந்தது. இவருடைய நண்பரும் இணைந்து தொழில்களை நடத்தி கொண்டிருக்கின்றனர். இவர்கள் ஊருக்கு செல்லும் நாட்களில் மட்டும் அவர் பார்த்து கொள்வார். கிருஷ்ணனின் தந்தை இவர்களை ஏற்றுக்கொண்ட பிறகு வரும் பள்ளி விடுமுறை நாட்களில் வருடம் வருடம் தன்னுடைய தாத்தா பாட்டியை காண்பதற்காக பசுமை நாயக்கன்பட்டி வந்துவிடுவான் கார்த்திக். கடந்த எட்டு ஆண்டுகளாக உயர்கல்விக்காக வெளிநாடு சென்றமையால் கார்த்திக்கால் தன் தாத்தா பாட்டியை காண இயலவில்லை. இன்று தன்னுடைய படிப்பு வேலை அனைத்தையும் முடித்துவிட்டு அவர்களை காண்பதற்காக பசுமை நாயக்கன்பட்டிக்கு வந்திருந்தான். கார்த்திக் இருபத்தி ஏழு வயது ஆண்மகன். ஆறு அடி உயரத்தில் ஆண்களே பொறாமைப்படும் அளவிற்கு அழகே உருவாயிருக்கிறான். அவன் படிப்பு முழுவதும் வெளிநாட்டு கல்வி ஆனாலும் நம்முடைய பாரம்பரியமான மரபுகளை கற்றுத் தெரிந்தவன். அந்த கார் அந்த மிகப்பெரிய கேட் முன் வந்து சத்தம் கொடுத்தவாறு நின்றது. தோட்டத்திற்கு தண்ணி ஊற்றி கொண்டிருந்த ராமு அண்ணா கேட்டின் வெளியே காரின் சத்தம் கேட்டபொழுது வேகமாக ஓடி சென்று கேட்டை திறந்து விட்டார். காரில் இருந்து இறங்கிய கிருஷ்ணனும் ஜானகியும் ராமு அண்ணாவை நோக்கி சின்ன சிநேகித புன்னகையை சிந்தியவாறு எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவரும் சிரித்துவிட்டு பெரியய்யா நீங்க எப்படி இருக்கீங்க, ஏன் இத்தனை நாளா இங்க வரவே இல்லை, உங்களை பார்த்து எத்தனை நாள் ஆயிடுச்சு, இந்த தடவையும் சின்னையா வரலையா என்று படபடவென்று பேசிக்கொண்டே சென்றார். அப்பொழுது சரியாக காரின் பின்புறம் இருந்து சிரித்த முகமாக இறங்கினான் கார்த்திக். அவனை பார்த்து புன்னகைத்த ராமு, சின்னையா சொல்ல வருவதற்குள் எப்படி இருக்கிறீர்கள் ராமு மாமா என்று கேட்டிருந்தான். மிகவும் சந்தோஷமாக நல்லா இருக்கிறேன் என்று கூறினார்கள். ஏனெனில் இந்த வீட்டை பொறுத்த அளவு வேலைக்காரர்களையும் சமமாகவே மதிப்பதால் இவர்கள் மீது அதீத அன்பு கொண்டு உள்ளார் ராமுவும் அவரது மனைவியும்.
நீங்கள் அப்படியே பெரிய ஐயாவை போலதான் என்று கூறியவாறு இவர்களின் உடைமைகளை எடுத்துக்கொண்டு வீட்டினுள் நுழைந்தார் ராமு. அவர் பின்னே கிருஷ்ணனும் ஜானகியும் உள்ளே நுழைந்தார்கள். அதற்குள் வேகமாக சென்ற கார்த்திக் தன் தாத்தா பாட்டியை அழைத்தவாறு ஹாலில் நின்று கொண்டிருந்தான். யாரோ தங்களை அழைப்பது போல் தோன்றவும் இருவரும் வெளியே வந்து பார்த்தபொழுது ஹாலின் நடுவே தங்களது பேரனை கண்டவுடன் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர். தங்களது முதுமையையும் நினைக்காதவாறு ஓடி வந்து தங்களுடைய பேரனை கட்டி கொண்டனர். ஐயோ கார்த்திக், எப்படி இருக்க? எத்தனை நாளாச்சு உன்னை பார்த்து? இந்த தாத்தாவையும் பாட்டியும் பார்க்கணுன்னு கூட உனக்கு எண்ணமே இல்லையா? அந்த அளவுக்கு நாங்கள் உனக்கு பிடிக்காமல் போயிட்டோமில்ல என்று கண்கள் கலங்க பாட்டி பேசிக்கொண்டே இருந்தார். உனக்கு இந்த வயசானவங்களை பார்க்கறதுக்கு பிடிக்கலையா? அதனால தான் எங்களை பார்க்க நீ வரலையா என்று கண்கள் கலங்க தங்களது பேரனிடம் கேட்டு கொண்டிருந்தார் பாட்டி மகாலட்சுமி. அதற்குள் அவனுடைய தாத்தா பசுபதியோ, இத்தனை நாள் உனக்கு இந்த தாத்தா பார்க்கணுன்னு கூட தோணலையா? என் கூட பேசாத போ என்று அந்த பக்கம் திரும்பி கொண்டார். கார்த்திக் அவரின் சிறுபிள்ளைத்தனத்தை கண்டு தனக்குள் சிரித்து அவரின் கன்னத்தில் முத்தம் வைத்து, என் செல்ல குட்டிக்கு என்மேல் என்ன கோபம், என் புஜ்ஜி குட்டி என்று தன் தாத்தாவை கொஞ்சிக் கொண்டிருந்தான். அதற்குள் அங்கு வந்த கிருஷ்ணன் மற்றும் ஜானகியிடம் நலம் விசாரித்துவிட்டு பின் அவர்களை அவர்களுடைய அறைக்கு அனுப்பி வைத்தனர். ஒரு மணி நேரம் கழித்து மாடியில் இருந்து கீழிறங்கினான் கார்த்திக். அவனை பார்த்த தாத்தா பாட்டி உணவு உண்ண அழைத்தார்கள். அங்கு சென்று பார்த்த கார்த்திக் அவனுக்கு பிடித்த உணவுகள் இருந்ததை கண்டு மிகவும் சந்தோஷமாக தனது பாட்டியை அணைத்து முத்தம் கொடுத்து நன்றி சொன்னான். அதை பார்த்த அவனின் தாத்தா, எவன்டா என் பொண்டாட்டிக்கு பொசுக்கு பொசுக்குன்னு முத்தம் கொடுத்தது என்று முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். பசுபதி தாத்தா அவரின் சிறு பிள்ளைத்தனத்தை எண்ணி சிரித்த கார்த்திக் பாட்டி தாத்தா உடைய சிறு சிறு சண்டைகளையும் ரசித்தவாறு உணவு உண்டு மகிழ்ந்தான். கார்த்திக் பிறகு தன் தாய் தந்தை பாட்டி தாத்தாவுடன் சிறிது நேரம் செலவிட்டு உறங்க சென்று விட்டார்கள். மறுநாள் காலை பறவைகளின் கீச் கீச் சத்தத்திற்கு நடுவில் பூக்களின் நறுமணத்தை நுகர்ந்தவாறு தன் வீட்டின் மாடி பால்கனியில் நின்று வேடிக்கை பார்த்தான் கார்த்திக். கார்த்திக் மனம் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. காலை எழுந்தவுடன் தன் உடற்பயிற்சியை முடித்துவிட்டு மாடியிலிருந்து இறங்கினான் கார்த்திக். அவனை பார்த்த பெரியவர்களை சின்ன சிரிப்புடன் தாத்தா பாட்டி நடுவில் அமர்ந்தான். அவனை பார்த்து புன்னகைத்த பெரியவர்கள் ராமுவின் மனைவி ராஜியிடம் காஃபி எடுத்து வர சொன்னார்கள். ராமு அந்த வீட்டின் வெளி வேலையையும் ராஜி வீட்டின் உள்வேலையும் மற்றும் பெரியவர்களின் தேவைகளையும் பார்த்து கொண்டனர். சிறிது நேரத்தில் ராஜி வந்து காஃபி கொடுத்து சென்ற பின் தன் தாத்தாவுடன் பேசிக் கொண்டிருந்தான் கார்த்திக். சிறிது நேரத்தில் அவனின் தாயும் தந்தையும் வந்து இணைந்து கொண்டார்கள். அன்று நாளில் பெரியவர்களுடன் காலம் செலவழித்து தோட்டத்தை சுத்தி பார்த்து நேரம் செலவழித்தார்கள். மறுநாள் அவர்களின் குலதெய்வ கோவிலுக்கு கார்த்திக் வந்த காரணத்தினால் பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனால் அன்று இரவு உணவை முடித்து கொண்டு நேரமாக தூங்க சென்றனர் அனைவரும். மறுநாள் விடியல் காலையில் கார்த்திக் அவன் குடும்பத்தாருடன் கோவிலுக்கு சென்றான். அங்கு ஏதோ விசேஷ தினத்தால் கோவிலில் கூட்டம் நிரம்பியது.
கார்த்திக் குடும்பத்தை அந்த கோவிலின் நிர்வாகத்தினர் வந்து அழைத்துச் சென்றார். அங்கு கோவில் கருவறையில் அழகாக காட்சியளித்தார் அம்மையப்பன். அனைவரும் மனதார கடவுளை வழிபட்டு பிறகு சிறிது நேரம் கோவிலின் வெளியே வேடிக்கை பார்த்தான் கார்த்திக். அப்பொழுது அம்மையப்பன் பவனி உலா வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் கார்த்திக் தன் போனில் அதை சேமிக்க நினைத்தான். கூட்டம் அதிகமாக வந்தமையால் கூட்டத்தை தவிர்க்க நினைத்து சிறிது தள்ளி நிற்க நகர்ந்த பொழுது எதிர்பாராத விதமாக சாமியின் கழுத்தில் இருந்த மாலை கார்த்திக் அவன் முன்னின்ற பெண் கழுத்திலும் சேர்ந்து விழுந்தது. கார்த்திக் மிகவும் அதிர்ச்சியாகி யார் அந்த பெண் என்று பார்ப்பதற்குள் அந்த கூட்டம் அவனை நகர்த்தி சென்றது. வீட்டிற்கு வந்த பொழுதும் கார்த்திக்கின் தாத்தா பாட்டியுடைய சின்ன சின்ன செல்ல சண்டைகளையும் அவர்களின் தாய் தந்தையுடைய காதல் பாஷைகளையும் பார்த்து தனக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குமா என்று யோசித்துக் கொண்டிருந்தான் கார்த்திக். அவன் மனதில் அன்று கோவிலில் சந்தித்த அந்த முகம் அறியாத பெண்ணின் நிழல் வந்து சென்றது. அவளின் மேல் வந்த மஞ்சள் வாசனையும் ஞாபகம் வந்து சென்றது. நினைக்கும் பொழுது அவனை அறியாமல் ஒரு வெட்கம் முகத்தில் வந்து போனது. மறுநாள் அவனுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத கோர சம்பவம் நடக்கப் போவதை அறியாமல் மிகவும் மகிழ்ச்சியாக தன் குடும்பத்தாருடன் நேரங்களை செலவிட்டுக் கொண்டிருந்தான் கார்த்திக். மறுநாள் அழகான விடியலில் அந்த காலை பொழுதில் கார்த்திக் அவன் குடும்பத்தாருடன் ஊரின் அடுத்த உள்ள அருவிக்கரைக்கு பிக்னிக் சென்று வருவதாக கிளம்பிக் கொண்டிருந்தான். அங்கு கொண்டு செல்ல சில சிற்றுண்டிகளையும் உணவுப் பொருட்களையும் தண்ணீர் பாட்டில்களையும் காரின் உள்ளே வைத்து கொண்டு தன் குடும்பத்தாரை அழைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது எதிர்பாராத விதமாக கார்த்திக்கின் கால் தட்டி கீழே விழும் போகும்போது அவன் தந்தை அவனை தாங்கிக் கொண்டார். வேகமாக குடும்பத்தார் அனைவரும் ஓடி வந்து கார்த்திக்கை நலம் விசாரித்துவிட்டு அவனுக்கு ஒன்றுமில்லை என்ற பொழுதுதான் சற்று கிளம்பி சென்றனர். பாவம் அவர்கள் அறியவில்லை, அவனுக்கு காலில் சிறிது அடிபட்டு அதற்கு துடிக்கின்றோமே, நாம் மொத்த குடும்பமும் இழந்து திரும்பி வரும்பொழுது சமாதானம் செய்வதற்கு ஒருத்தரும் இல்லாமல் போகும் நிலைமை வரும். அப்பொழுது அவன் என்ன செய்வான் என்று அவர்கள் அறியவில்லை. அந்த அருவி கரையின் தண்ணீரில் தன் தாய் தந்தையுடன் கார்த்திக் மிகவும் சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருந்தான். அதன் அருகில் உள்ள மரநிழலில் தாத்தா பாட்டி இருவரும் தங்கள் கடந்த காலங்களை பற்றி பேசி சிரித்து கொண்டிருந்தனர். பிறகு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவுகளை எடுத்து ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு வீட்டுக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் வேளையில் ஒரு சரக்கு லாரி அவர்களின் வாகனத்தை இடித்து தள்ளியது. இதை எதிர்பார்க்காத கார்த்திக் குடும்பம் உருண்டு விழுந்தனர். உருண்டு விழுந்த வேகத்தில் கார்த்திக் தூக்கி வீசப்பட்டதால் அவன் முழுவதும் மயக்கத்திற்கு செல்லும் பொழுது தூரத்தில் அவனுடைய பெற்றோர்கள் எரிந்து சாம்பல் ஆக்கியது. அதை பார்த்து மனம் நொந்து மயக்கத்திற்கு சென்றான். நீண்ட மாதங்களுக்கு பிறகு மயக்கத்தில் இருந்து கண்களை விழித்தான் கார்த்திக். ஆனால் அவனால் அவனை சுற்றி உள்ள யாரையும் பார்க்க முடியவில்லை. ஏனெனில் கார்த்திக்கு அன்று நடந்த விபத்தில் அவனுடைய கண் பார்வை இழந்து விட்டான். மேலும் அவன் முகத்தில் கூரிய கற்கள் கிழித்ததால் ஒரு பகுதி சிதைந்து இருந்தது. இதை அறியாத கார்த்திக் சுற்றியுள்ள யாரையும் பார்க்க முடியவில்லை என்று கதறி அழுதான்.
அவனின் கதறலை கேட்ட ராமு மாமாவும் ராஜி அக்காவும் தங்களால் முடிந்த அளவு தேற்ற பார்த்தார்கள். ஆனால் அவனை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. பின்பு மருத்துவரை அழைத்து அவனுக்கு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டது. மூன்று மணி நேரம் கழித்து கண்களை விழித்தான் கார்த்திக். நடந்த நிகழ்வால்தான் தனக்கு இப்படி நேர்ந்துள்ளது என்று அறிந்து மிகவும் வருத்தப்பட்டு கண்ணீர் வடித்தான். பின்பு ஏதோ ஞாபகம் வந்தவனாக அவனுடைய குடும்பத்தாரை பற்றி ராமு மாமாவிடமும் கேட்டான். ஆனால் அவர்களால் இவனுக்கு எப்படி பதில் சொல்வது என்று அறிய முடியவில்லை. அவன் கண் விழித்த போது அவனுக்கு கண் பார்வை இல்லை என்றவுடன் அவன் கதறிய கதறலை பார்த்து மிகவும் வேதனை அடைந்த ராமு மாமா இவனிடம் என்ன சொல்வதென்று அறியாமல் கண்களில் கண்ணீர் வடித்த பின்பு ஒருவராக தேற்றிக்கொண்டு நடந்த நிகழ்வுகளை அவனிடம் கூறினார். அதை கேட்டவுடன் இந்த பூமியே அவன் காலடியில் நழுவுவது போல் தோன்றியது. அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. அடுத்தடுத்து நடந்த நிகழ்வை தாங்கிக் கொள்ள முடியாமல் கதறினான். அதில் அவனுடைய மொத்த குடும்பமும் இழந்து விட்டோம் என்பதை அறிந்த கார்த்தியால் மேலும் மேலும் அழுத்தம் தாங்க முடியாமல் மயக்கம் அடைந்தான். பின்பு மருத்துவர் வந்து முறையாக பரிசோதனை செய்துவிட்டு இப்பொழுது அவனுக்கு மன அமைதி தேவை என்று சொல்லிவிட்டு சென்றார். இரண்டு நாட்கள் இப்படியே சென்றது. மூன்றாவது நாள் மருத்துவர் அனுமதியுடன் கார்த்திக் வீடு திரும்பினான். எப்பொழுதும் வேக வேகமாக நடக்கும் கார்த்தியால் இன்று ஒருவரின் உதவியோடு நடக்க வேண்டும் என்று எண்ணி மனதளவில் துடித்து போனான். வீட்டினுள் நுழைந்த கார்த்திக்கின் மனதில் அன்று அவர்கள் கிளம்பும் போது அவன் காலில் அடிபட்டவுடன் அவன் மொத்த குடும்பமும் அவனுக்காக துடித்ததை எண்ணி பார்த்தவுடன் இன்று யாரும் மற்ற நிலையில் இருப்பதை எண்ணி மிகவும் மனம் நொந்து போனான். அவனால் இந்த நிலைமையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் அருகில் உள்ள பொருட்களை எல்லாம் தூக்கி எறிந்தான். இப்படியாக இரண்டு நாட்கள் மிக வேகமாக கழிந்தது. ஆனால் கார்த்தியின் பழைய குறும்புத்தனம் இல்லாமல் இன்று யாரிடமும் எந்தவித உயிர்ப்பு இல்லாமல் வெறுமையாக காணப்பட்டன. அவனுடைய தொழில்கள் அனைத்தையும் வீட்டில் இருந்தபடியாகவே மேற்பார்வை செய்து கொண்டிருந்தான். ஏனெனில் இந்த நிலைமையில் அவன் யாரிடமும் காட்சி பொருளாக இருப்பதை விரும்பவில்லை. ராமு மாமாவும் ராஜி அக்காவும் மனதளவில் துடித்தனர். நாளுக்கு நாள் கார்த்தியின் மனம் அழுத்தம் அதிகமாகி மிகவும் இறுக்கமாக காணப்பட்டான். நாளுக்கு நாள் அவனுடைய மிருகத்தனமும் கோபமும் இயலாமையும் அவனை வெறியடைய செய்தது. இதனால் அவன் அருகே யாரும் வர தயங்கினர். இப்படியே நீடித்து கொண்டிருந்தால் அவன் உடல்நிலை பாதிக்கப்படும் என்று எண்ணிய ராஜி அக்காவும் ராமு மாமாவும் அவனிடம் சிறிது நாட்கள் அமைதியாக உள்ள இடத்தில் தங்கி வருமாறு அனுப்பி வைத்தனர். உடனே கார்த்திக் தனது மன அமைதிக்காக அவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொண்டு அவர்களின் கோவையில் உள்ள கெஸ்ட் ஹவுஸுக்கு கொஞ்ச நாட்கள் இருப்பதாக வந்தான். யாரிடமும் பேசாமல் அந்த வீட்டில் ஒரு அறையில் அமர்ந்திருந்தான். அவன் நினைவுகள் பின்னோக்கி சென்றது. அன்று அவன் தாய் தந்தையுடன் வந்து கோவை சுற்றியுள்ள இடங்களை பார்த்துவிட்டு சென்று ஞாபகம் வந்த பொழுது அவனை அறியாமல் கண்களில் கண்ணீர் வடித்தது. ஆனால் தற்பொழுது என்று எண்ணி பார்க்கும் பொழுது அவனுடைய வேதனையை தாங்க முடியாமல் மனம் நொந்து போனான். இரண்டு நாட்கள் சென்ற பிறகு மன அமைதிக்காக அருகில் உள்ள கோவிலுக்கு சென்றான். எப்பொழுதும் பழக்கப்பட்ட இடத்திற்கு வருபவன் இன்று ஒருவரின் உதவியோடு கோவிலில் உள்ளே நுழைந்தான். மனவேதனையில் அவனை அறியாமல் கோவில் தூணில் சாய்ந்து கண்மூடி அமர்ந்திருந்தான். அப்பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு சிறு குழந்தை விளையாடிக் கொண்டு ஓடி வந்து கார்த்தியின் மேல் விழுந்தது. அதை எதிர்பார்க்காத கார்த்தி அக்குழந்தையை தூக்கி நிறுத்தும் பொழுது அச்சிறு குழந்தை கார்த்தியின் முகத்தில் உள்ள தழும்பை பார்த்து வீறிட்டு கதறியது. அதை எண்ணிய கார்த்தி அக்கோவிலில் உட்கார முடியாமல் எழுந்து அவனை கூட்டி வந்தவர் உதவியோடு வீடு வந்து சேர்ந்தான். மனம் நொந்து போய் அவனும் உடைய அறையில் அடைந்து கிடந்தான். இப்படியாக இரண்டு நாட்கள் சென்ற பொழுது கார்த்திக் மன அமைதிக்காக அருகில் உள்ள பார்க்கில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது ஒரு சிறு குழந்தையின் பேச்சுக்குரல் கேட்டது. அந்த குழந்தை தன் தாயிடம் ஏதோ ஒன்றை கேட்டு அடம் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது அதை எண்ணி பார்த்த கார்த்திக் தாய் தந்தையின் இல்லாத நிலையில் எண்ணி மிகவும் வருந்தினான். அப்பொழுது ஒரு கை அவனை ஆதரவாக அமைத்தது. யார் என்று அறியாமல் தனக்கு ஆதரவாக ஒரு கை தன்னை பிடித்திருப்பதை பார்த்து கார்த்திக் அதிர்ந்தான். ஒரு இனிமையான குரல் அவனிடம் பேசத் தொடங்கியது. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க ரொம்ப சங்கடமா இருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு. உங்களோட வேதனையை என்கிட்ட ஷேர் பண்றதா இருந்தா பண்ணுங்க. உங்க மனசுல இருக்கும் பாரம் கொஞ்சம் குறையும். என்ன உங்க ஃப்ரெண்டா நினைச்சு நீங்க கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. சங்கடப்படாதீங்க என்று சொல்லி அவனுடைய கையை ஆதரவாக தட்டி கொடுத்தது. ஒரு நிமிஷம் கண்களை இறுக்க மூடி திறந்த கார்த்திக் அவன் வாழ்வில் நடந்த கசப்பான அனுபவங்களை அவளிடம் பேசத் தொடங்கினான். அதை பொறுமையாக கேட்ட அக்கையின் உரிமையாளரும் கார்த்தியின் தலையை கோதி தன்னுடைய தோள் சாய்த்து அவனுடைய மனதை அமைதி அடைய செய்தாள். சிறிது நேரம் கார்த்தியுடன் உரையாடி விட்டு மற்றொரு நாள் வருவதாக கூறி சென்றாள். பார்க்கிற்கு வரும் முன் இருந்த மனநிலை முற்றிலும் மாறி மிகவும் சந்தோஷமாக வீடு வந்து சேர்ந்தான். அடுத்த நாளும் அதே போல் அந்த பார்க்கில் அமர்ந்து கையின் சொந்தக்காரி வருவாளா என்று எண்ணி காத்திருந்தான். ஆனால் அவள் இன்று வரவில்லை என்றவுடன் அவன் மனம் கொஞ்சம் சுணங்கித்தான் போனது. அதை எண்ணிக்கொண்டிருந்த அவனிடம் யாரோ அவனுடைய தலைமுடியை மெதுமெதுவாக கோத அந்த வருடலில் யார் அதை செய்வது என்று உணர்ந்து கொண்டவனோ மென்மையாக இதழ் பிரித்தான். பின்பு சிறிது நேரம் அக்கையின் சொந்தக்காரியுடன் உரையாடிவிட்டு அவன் வீடு வந்து சேர்ந்தான். இப்படியாக தினமும் அவர்களின் உரையாடல் நட்பாக தொடர்ந்தது. இந்த கொஞ்ச நாட்களிலேயே கார்த்தியின் முழு விபரமும் அந்த பெண் அறிந்து கொண்டாள். ஆனால் அந்த பெண்ணின் எந்த விவரமும் கார்த்திக் அறியவில்லை என்பதை விட இதுதான் விதியோ இல்லை காலம் உணர்த்தும் சதியோ யார் அறிவாரோ? அவளை கார்த்திக் செல்லமாக அம்மு என்று அழைத்து கொண்டிருந்தார். அன்றும் அதே போல் கார்த்தி வருவான் என்று அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள் அம்மு. ஆனால் அவன் வந்த நிலைமையை பார்த்து மிகவும் நொந்து போனாள். ஏனெனில் இன்றுடன் அவர்கள் குடும்பத்தார் அனைவரும் இறந்து ஓராண்டு ஆனது. அதை எண்ணி மிகவும் வருந்தி அன்று முழுவதும் எதுவும் சாப்பிடாமல் அழுது கரைந்தான். அதை அறிந்த அவளோ அவனை எப்படி ஆறுதல் படுத்துவது என்று அறியாமல் சிறிது நேரம் யோசித்து அவனுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தாள். பின்பு ஒரு முடிவு எடுத்தவளாக சமையலறை சென்று சாதம் சமைத்து ஒரு தட்டில் பரிமாறி அதை எடுத்து வந்து அவனை சாப்பிட அழைத்தாள். ஆனால் அவன் சாப்பிட மறுத்தான். பின்பு அவளே அவனுக்கு சிறிது சிறிதாக உணவை ஊட்டிவிட்டாள். கார்த்தியின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. ஒரு வழியாக அவனை அவளுடைய அறையில் படுக்க வைத்தாள். மெதுவாக அவன் தலை கோதி மார்பில் தட்டி கொடுத்து கொண்டே இருந்தாள். சிறிது நேரத்தில் கார்த்திக் அவனை அறியாமல் கண்மூடி உறங்கினான். நெடுநாட்களாக தூங்காத தூக்கத்தை அவளுடைய ஆறுதலின் பேரில் நீண்ட நிம்மதியான உறக்கத்திற்கு சென்றான். மறுநாள் அழகாக விடிந்தது. அவனுக்கு இப்படியாக அவர்கள் இருவரின் நட்பும் மிகவும் நெருக்கமாக இருந்தது. கார்த்திக்கின் அணுகுமுறையும் பழக்கங்கள் முதற்கொண்டு அவனுக்கு எந்த நேரத்தில் எப்படி என்பதை முதற்கொண்டு அவள் அறிந்து வைத்திருந்தாள். கார்த்திக்கை பொறுத்தமாட்டிலும் அம்மு அவனுடைய இன்னொரு உலகம். அவர்களின் உலகத்தில் வேறு யாரையும் வருவதை அவர்கள் விரும்பவில்லை என்பதே உண்மை. நாட்களும் வேகமாக சென்று கொண்டே இருந்தது. இருவருக்கும் இடையேயான பிணைப்பு நாளுக்கு நாள் மிகவும் அதிகமாக இருந்தது. நட்பை தாண்டி அவர்களின் இருவர் மனதிலும் காதல் என்பது உதித்தது. அதை இருவரும் சொல்ல தயங்கிக் கொண்டே சென்றனர். அன்றும் அதேபோல் ஒருவருக்கொருவர் சிறிய விவாதம் செய்து கொண்டிருக்கும் சமயம் கார்த்திக் அவன் அறியாமல் அம்முவை தன் கைவளவில் கொண்டு வந்தான். பேச்சு சுவாரஸ்யத்தில் இருவரும் இதை அறியவில்லை. திடீரென்று கார்த்திக்கின் மூச்சு காற்று அவள் மேல் படுவதை உணர்ந்து திடுக்கிட்டு நிமிர்ந்த போது கார்த்தியின் உதடுகள் அவளுடைய கன்னத்தில் பட்டது. மின்சாரம் தாக்கிய உணர்வினை பெற்றாள் மங்கை. அவளை அறியாமல் கண்களை மெல்லமாக மூடினாள். திடீரென்று கார்த்திக் அவளுடைய பேச்சு சத்தம் கேட்காததால் என்ன என்று அறிய முற்படும் பொழுது அவளுடைய கன்னம் அவனுடைய உதடுகள் அருகில் இருப்பதை எண்ணி நாணம் கொண்டான். சிறிது நேரம் இருவராலும் பேச இயலவில்லை. நேரமானதை உணர்ந்த அவள் விடைபெற்று சென்றாள். மாலை நடந்த நிகழ்வினை எண்ணியவாறு உறங்கச் சென்றான் கார்த்திக். முன்பு இருந்த வேதனைகள் மறைந்து முற்றிலும் புது மனிதனாக மாறிய கார்த்திக் அவன் தொழிலில் அசுர வளர்ச்சி அடைந்தான். நாட்கள் செல்ல செல்ல கார்த்திக் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். மாலையில் அம்முவின் சந்திப்பு அவனுக்கு நிம்மதியை அளித்தது. இதற்கிடையில் எப்பவும் போல மாலையானவுடன் அம்முவை சந்திப்பதற்காக கார்த்திக் பார்க்கிற்கு வந்து பார்க்கும் பொழுது அவனால் அம்முவை சந்திக்க இயலவில்லை. கார்த்திக் மனம் மிகவும் வேதனை அடைந்தது. பின்பு நாளை அவளை பார்த்து கொள்ளலாம் என்று முடிவுடன் தன்னுடைய வீட்டிற்கு வந்தான். இரண்டு மூன்று நாட்கள் ஆகியும் அம்முவை அவனால் சந்திக்க இயலவில்லை. அம்முவிற்கு என்ன ஆனதோ என்று கார்த்திக்கின் உள்ளம் மிகவும் துடித்து போனது. அவனுடைய ஏக்கம் அதிகமாகி போனது. எங்கே தன் பெற்றோர்களையும் பிரிந்தது போல அம்முவும் தன்னை விட்டு பிரிந்து போய்விட்டாளோ, அவளுக்கு ஏதேனும் ஆகியுள்ளதோ என்ற எண்ணத்திலேயே மன உளைச்சலில் இருந்தான். இப்படியாக பதினைந்து நாட்கள் கழித்து அம்மு கார்த்தியை சந்திப்பதற்காக அவனுடைய வீட்டிற்கு வந்திருந்தாள். அம்மு கார்த்தியின் அறைக்கு சென்று அவனை பார்க்கும் பொழுது அவன் இருந்த நிலைமையைக் கண்டு அம்முவின் மனம் துணுக்குற்றது. மிகவும் மெலிந்து கண்ணிற்கு கீழ் கருவளையம் வந்து உடல் மெலிந்து காணப்பட்டான். அவனை இந்த நிலைமையில் கண்ட அம்மு மனம் மிகவும் துணுக்குற்றது. என்ன சொல்லி தேற்றுவது என்று அறியாமல் ஓடிச் சென்று அவனை அணைத்து கொண்டாள். அம்மு தன்னை இறுக அணைத்தது கூட உணர முடியாத நிலையில் அவன் இருந்தான். பிறகு கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்த பிறகு அம்முவை கண்டு தாயை கண்டது போல் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு கண்ணீர் விட்டு அழுதான். அவன் கதறியதை தாங்க முடியாமல் அம்மு அவனுடன் தான் இல்லாத நாட்களே மிகவும் வெறுமையாக இருந்திருக்கிறான் என்று அறிந்த அம்மு ஒருவன் தன்னை தேடுகிறான் என்று அறிந்து சந்தோஷமாக உணர்ந்து அவனை இறுக அணைத்து கொண்டாள். பிறகு உடனே பதினைந்து நாட்கள் வராததற்கான காரணத்தையும் கூற ஆரம்பித்தாள். தனது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தான் என்னால் இங்கு வர முடியவில்லை என்றும் கூறினாள். இருவருக்கும் ஒருவர் மேல் ஒருவருக்கு காதல் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போனது. ஆனால் இதில் யார் சொல்வது என்று பந்தயம் போல் இருந்தது. ஏனெனில் கார்த்தியை பொறுத்த அளவுக்கு தான் அம்முவிற்கு ஒரு குறைவானவன் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் அம்முவிற்கு தான் அவனுடைய உயர்ந்த இடத்திற்கு தகுதியானவளா என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் எந்த பொருளும் அழகும் தேவையில்லை என்பதை இருவரும் அறியவில்லை. காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த கதை பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டோரி வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.